கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சகோதர சகோதரிகள் யாவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் கடந்த ஆண்டு முழுவதும் நம்மை காத்தார், நடத்தினார், நல்லவராய் இருந்தார். அவருடைய கிருபை என்றும் இருந்தது. கர்த்தருக்கு நன்றி. இந்த 2026 புத்தாண்டுக்கென்று கர்த்தர் எனக்கு கொடுத்த வெளிப்பாடு அது யோபு 42ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் இருக்கிறது. நமக்கு நன்றாக தெரிந்த பழகின வசனம்தான். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். சிறையிருப்பை மாற்றினார், இரண்டத்தனையாய் தந்தருளினார். தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது இந்த இரண்டும் நடந்தன. மூன்று விஷயங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, மற்றவர்களுக்காக இந்த ஆண்டு நாம் ஜெபிப்பதை அதிகரிக்க வேண்டும். எனக்காக, என் குடும்பத்துக்காக, எனக்கு வேண்டப்பட்டவங்களுக்காக நான் ஜெபிப்பேன் என்பதோடு நின்று விடாமல், இல்லைன்னா ஒரு குறிப்பு சேர்த்துக்கிறோம், இந்தியாவை ரட்சியம், இந்தியாவில் எழுப்புதல் வரட்டும், அதோட நிறுத்திக்கிறோம். அப்படி இல்லாதபடி நாம் மற்றவர்களுக்காக, நம்முடைய நாட்டுக்காக குறிப்பாக ஜெபிக்கணும். அதற்கு உதவியாக செய்திகளை தினமும் பார்க்கணும். இந்தியாவை ரட்சியும், இந்தியாவில் எழுப்புதலை கொண்டு வாரோம், இந்தியாவை ஆசீர்வதியும் அப்படின்னு பொத்தாம் பொதுவாக ஜெபிக்கிறது போதாது. அநேகர் ஜெப குறிப்புகளை அச்சிட்டு தருகிறார்கள். தினசரி சமூக ஊடகத்தில் ஜெப குறிப்புகள் அனுப்புகிறாங்க. அதை பார்த்து நம்ம ஜெபம் பண்ணலாம். மிஷினரி ஊழிய பத்திரிகைகளில் ஜெப குறிப்புகள் போட்டிருக்காங்க, அதை வச்சு நம்ம ஜெபிக்கலாம், அதுவும் நல்லது. கூடுதலாக நான் சொல்கிற ஒரு ஆலோசனை, நான் அப்படி தான் செய்கிறேன். தினசரி செய்தி பார்க்கணும், தலைப்பு செய்திகளாவது பார்க்கணும். முழுக்க முழுக்க பார்க்க முடியாட்டாலும் தலைப்பு செய்திகளாவது பார்த்து அதை ஜெப குறிப்பாக மாற்றி அந்த தலைப்பு செய்திகளை வைத்து ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கணும். நம்ம பார்க்கிற, கேள்விப்படுகிற யாவருக்காகவும் ஜெபிக்கணும். எல்லா மனுஷருக்காகவும் ஸ்தோத்திரங்களையும் விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் ஏறிடுங்கள். நான் சொல்கிற பிரதான புத்தி என்று தீமோத்தேயுக்கு பவுல் எழுதுகிறான். எல்லா மனுஷருக்காகவும், அதிகாரத்தில் உள்ள யாவருக்காகவும், ஸ்தோத்திரங்களை, வேண்டுதல்களை, விண்ணப்பங்களை நாம் செய்யணும். இந்த வருஷத்துல அதுல நம்ம கவனம் செலுத்தணும். அது நாம் செய்ய வேண்டிய ஒரு கடமை. அதனுடைய விளைவாக நம்முடைய சிறையிருப்பு மாறும். சிறையிருப்பு என்றால் எழுத்தின்படி சிறையில் இருந்தா கூட அது மாறும். சிறையிருப்பு என்பது யோபுவுக்கு அது ஒரு நோய், தனிமை, இழப்பு, அவமானம் என்று சொல்லலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமா பாபிலோனியின் சிறையிருப்பை பற்றி வேதத்துல நம்ம படிக்கிறோம். சிறைச்சாலைக்குள்ள இருக்கல, வேறொரு நாட்டுல அகதியா இருந்தாங்க. அதுல சிலர் நல்லா இருந்தாங்க. Daniel, Shadrach, Meshach, Abednego, Esther, Mordecai, Nehemiah, Ezra இவங்கெல்லாம் நல்லா இருந்தாங்க. சமூகத்திலையும் எல்லா விதத்திலும் பொருளாதாரத்திலும் எல்லா விதத்திலும் நல்லா உயர்த்தப்பட்டு இருந்தாங்க. ஊழியத்திலையும் ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்லா இருந்தாங்க. ஆனாலும் அவர்களுடைய நிலைமை சிறையிருப்பு என்றுதான் வேதம் அவர்கள் நிலைமையை சொல்கிறது. 127 நாடுகளுக்கு பிரதமராக இருந்தான் தானியேல். 127 நாடுகளுக்கு பிரதமராக இருந்தான் மொர்தகாய். 127 நாடுகளுக்கு பேரரசியாய் ராணியா இருந்தா எஸ்தர். ஆனாலும் அவர்களுடைய நிலைமையை வேத புஸ்தகம் சிறையிருப்பு என்றுதான் சொல்கிறது. அதனால நம்ம பொருளாதாரத்துல யோபு மாதிரி இருக்கிறது அது வேற மாதிரி ஒரு சிறையிருப்பு. தானியேல், எஸ்தர், மொர்தகாய், நெகேமியா மாதிரி இருக்கிறது அது ஒரு சிறையிருப்பு. நெகேமியா அவன் ராஜாவினுடைய ஒரு செயலாளர்களில் ஒருவனாக இருந்தான், ஒரு மூத்த IAS அதிகாரி மாதிரி. ஆனாலும் அவனுக்கு எந்த குறையும் இல்லை. பேரரசனுடைய சக்கரவர்த்தியினுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவன், ஒரு பாதுகாப்பு அதிகாரி மாதிரி. ஆனா அவன் அழுதான். ஏன்னா சொந்த தேசத்துல இருக்க முடியல, சொந்த தேசம் அழிஞ்சு கிடக்குது, அழுதான். அது அவனுக்கு ஒரு சிறையிருப்பு. தானியேல் எல்லாத்துலேயும் உன்னதத்துல இருந்தான். ஆவிக்குரிய வாழ்க்கையில, ஊழியத்துல, சமூக அந்தஸ்துல, வேலையில உயரத்துல இருந்தான். ஆனாலும் எப்போ இந்த சிறையிருப்பு மாறும்? என் ஜனங்கள் எப்பொழுது தங்கள் தேசத்துக்கு போவார்கள்? ஆலயம் எப்பொழுது கட்டப்படும்? இந்த ஒரு நிலைமை தான் சிறையிருப்பு.
ஒன்னும் யோபு மாதிரி சிறையிருப்பு இருக்கலாம், அல்லது தானியேல் மாதிரி சிறையிருப்பு இருக்கலாம். எப்படி இருந்தாலும் இந்த வருஷத்துல அந்த சிறையிருப்பை ஆண்டவர் மாற்ற விரும்புகிறார். மூணாவதா சொல்லப்பட்டிருக்கிறது, யோபுவுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். ரெண்டத்தனையாய். ஏசாயா 61 நமக்கு நன்றாக தெரிந்த ஒரு வசனம் இருக்கிறது. அதை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும். லச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். இரட்டிப்பான சுதந்திரம், ரெண்டத்தனையாய் பலன். வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன். யூத பாரம்பரியத்துல மூத்த மகனுக்கு 2 மடங்கு பங்கு உண்டு. சேஷ்ட புத்திர பாகம் 2 மடங்கு சொத்துல பங்கு உண்டு. 2 மடங்கு சுதந்திரம். குடும்ப தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு அதிகாரம். அதை ரூபன் இழந்தான், யோசேப்பு பெற்றுக்கொண்டான். ஏசா இழந்தான், யாக்கோபு பெற்றுக்கொண்டான். 2 பரிவாரங்கள், 2 பரிவாரங்களால் யாக்கோபு ஆசீர்வதிக்கப்பட்டான். யோசேப்புக்கு 2 கோத்திரங்கள் கிடைத்தது. அதுபோல யோசேப்பு போல யாக்கோபு போல ஆண்டவர் நம்மையும் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இஸ்ரவேலை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேல் என்னுடைய சிரேஷ்ட புத்திரன். எல்லா நாடுகளும் ஆண்டவருக்கு ஒண்ணுதான். கொர்நேலியு வீட்டுல போய் பேதுரு சொல்றான், எந்த ஜனமா இருந்தாலும் கர்த்தருக்கு பயந்து நீதி செய்தா கர்த்தர் ஏற்றுக்கொள்வார் என்று சொல்றான். இப்ப என்ன வித்தியாசம்? யாத்திராகமத்துல படிக்கிறோம், இஸ்ரவேல் என்னுடைய சிரேஷ்ட புத்திரன், இஸ்ரவேல் என்னுடைய தலைப்பிள்ளை. அந்த இஸ்ரவேலை யார் துன்பப்படுத்தினாலும் அவங்க தலைப்பிள்ளைய நான் தண்டிப்பேன். அதனாலதான் தலைப்பிள்ளை சங்காரம், தலைச்சன் சங்காரம் ஏன் எகிப்தியருக்கு வந்தது? எல்லா நாடுகளும் ஆண்டவருடைய பிள்ளைகள் தான், எல்லா ஜனங்களும். ஆனா இஸ்ரவேல் ஜனம் அவருடைய சிரேஷ்ட புத்திரன், அவருடைய தலைப்பிள்ளை மாதிரி. அந்த தலைப்பிள்ளைய துன்பப்படுத்தும் போது ஆண்டவர் துன்பப்படுத்துகிறவர்களுடைய தலைப்பிள்ளையை தண்டிக்கிறார். அதான் தலைச்சன் சங்காரம். அதனாலதான் எகிப்துக்கு வந்தது. அதனால நாம் ஆண்டவருடைய சிரேஷ்ட புத்திரர்களாய் பிள்ளைகளாய் இருக்கிறவர்கள் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறி போய் அவருடைய தலைப்பிள்ளைகளாய், அவருடைய சிரேஷ்ட புத்திரர்களாய் 2 மடங்கு ஆசீர்வாதத்தை, 2 மடங்கு அதிகாரத்தை பெறுவது மட்டுமல்ல, நாம் நம்மை யாராவது துன்பப்படுத்தினால் அவர்களுக்கு 2 மடங்கு கர்த்தர் தண்டனை கொடுப்பார் என்பதும் அதில் அடங்கி இருக்கிறது. அது நம்முடைய விருப்பம் அல்ல, ஆனால் கர்த்தர் அதை செய்வார். இந்த ஆண்டை குறித்து ஆண்டவர் கொடுத்த சில வெளிப்பாடுகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 2026ஆம் ஆண்டு ஒரு பரிபூர்ணமாக விளைவு இருக்கும், ஒரு ஃபுல்னஸ் ஆஃப் ஹார்வெஸ்ட், அதாவது ஒரு முழுமையான ஒரு நிறைவான ஒரு பலன். விவசாயம் என்றால் முழுமையான பலன் தேவ பிள்ளைகளுக்கு, கர்த்தருக்குள் இருக்கிறவர்களுக்கு. அது ஆவிக்குரிய வாழ்க்கையா இருந்தாலும் சரி, ஊழியமா இருந்தாலும் சரி, நற்கிரியைகளா இருந்தாலும் சரி, அவற்றிற்கு ஒரு முழுமையான பலன், பூரண விளைவு, ஒரு நிறைவான பலனை ஆண்டவர் கட்டளையிடுவார். ஆண்டவர் சகோதரிகளை ஒரு சேனையாக பயன்படுத்துவார். சகோதரிகள் ஒரு சேனையாக எழும், சகோதரிகளின் சேனை எழும்பும். இது வரைக்கும் சகோதரர்கள் சேனை தான் இருக்கு. பெண்கள் சகோதரர்கள் தவறும்போது பெண்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள். பாஸ்டர் இறந்துட்டாரு, பாஸ்டர் மனைவி பாஸ்டர் ஆயிடுறாங்க சில சபைகள்ல. பாஸ்டர் சுவிசேஷகர் இறந்துடுறாரு, சுவிசேஷகர் மனைவி அந்த ஊழியத்தை எடுத்து செய்யறாங்க. அல்லது ஊழியக்காரர் இருக்காரு, மனைவி கூட சேர்ந்து உதவியா இருக்காங்க. முதல்ல முன்னணியில நின்று பெண்கள் ஊழியம் செய்யறது, கர்த்தருக்காக ஒன்றை சாதிக்கிறது ரொம்ப குறைவு தான். உதவியா இருக்காங்க. இல்லைன்னா ஆண்கள் அந்த இடத்துல இல்லாத பட்சத்தில் அந்த இடத்துல பெண்கள் அந்த இடத்தை எடுக்கிறார்கள். எப்படி நாம் தெபோராவை குறித்து வாசிக்கிறோம், வேதத்துல வாசிக்கிறோம். அங்க ஒரு தளபதியை தான் ஆண்டவர் அனுப்புறாரு. தளபதி சேனாதிபதியை தான் அனுப்புறாரு யுத்தத்துக்கு. அவன் போறதுக்கு பயப்படுறான். அப்போ சொல்றா, தெபோரா சொல்றா, உன்னுடைய இந்த யுத்தத்தினுடைய மேன்மை உனக்கு கிடைக்காது, ஒரு பெண்ணுக்கு போயிருன்றான். ஒரு பெண் தான் எதிரி நாட்டு சேனாதிபதியை அவள் தான் கொல்லுகிறாள்.
பால் கொடுத்து அவனை தூங்க வச்சு நெத்தியில ஆணி அடிச்சு கொல்றான் ஓடி ஒளிய வந்த எதிரியை. அதனால அந்த மேன்மை பெண்ணுக்கு போயிருது. ஆண் தயங்கும் போது பெண்ணுக்கு மேன்மை போகுது. அது ஒரு சப்ஸ்டிடியூட் மாதிரி தான். அந்த மாதிரி இருக்க போறதில்லை. பெண்களே, சகோதரிகளே, அவர்களே முன்னணியில ஒரு சேனையாக கர்த்தருக்கு நிற்கும்படி இந்த ஆண்டுல ஆண்டவர் செய்ய போகிறார். அதே போல வார்த்தைக்காக ஒரு கூட்டத்தை, பெரிய கூட்டத்தை ஆண்டவர் எழுப்ப போகிறார். இப்ப அற்புதத்துக்காக பெரிய கூட்டம் இருக்கு. அற்புத கூட்டம்னா 1,00,000 பேர் போறான். ஆராதனைக்கு பெரிய கூட்டம் இருக்கு. ஆராதனைனா இப்போ காசு கொடுத்து உள்ள போறாங்க. 1000 ரூபாய் 5000 ரூபாய் கொடுத்து கூட உள்ள ஆராதனை கூட்டங்களுக்கு உள்ள போறாங்க. நடந்திருக்கு அப்படி. ஆராதனைக்கு இப்ப பெரிய கூட்டம் இருக்கு. வார்த்தைக்கு இப்ப இருக்கிற கூட்டம் ரொம்ப சின்ன கூட்டம். அற்புதத்துக்காக வருகிற கூட்டத்தை விட, ஆராதனைக்காக வருகிற கூட்டத்தை விட ஒப்பிட்டு பார்க்கும்போது வார்த்தைக்காக வருகிற கூட்டம் சின்ன கூட்டம். ஆண்டவர் ஒரு பெரிய கூட்டத்தை, அற்புதத்துக்காக ஒரு பெரிய கூட்டத்தை எப்படி வருதோ அதே போல வார்த்தைக்காக, வசனத்தை கேட்பதற்காக, வசனத்தை கற்றுக்கொள்வதற்காக ஒரு பெரிய கூட்டம் ஆண்டவர் இந்த ஆண்டுல எழும்ப செய்ய போகிறார். வாலிப பிள்ளைகள் அதிகமாக ஆண்டவரிடத்தில் திரும்புவார்கள். இந்த ஆண்டு வாலிபர்களின் ஆண்டு. 40 வயதுக்கு உட்பட்டவர்கள் 100 பேர் ரட்சிக்கப்படுறாங்கன்னா கண்டிப்பா 51 பேர் 40 வயசுக்கு உட்பட்டவங்களா தான் இருப்பாங்க. அதனால அதுலயும் குறிப்பா 20 வயசுக்கு உட்பட்டவங்க நிறைய ரட்சிக்கப்படுவாங்க. அந்த 51 பேர்லையும் 26 பேர் 20 வயசுக்கு உட்பட்டவங்களா இருப்பாங்க. அதனால 20 வயசுக்காரங்க, 20ல இருந்து 40 வயசு வரை உள்ளவங்க, 20 வயசுக்கு உட்பட்டவங்க நிறைய பேர் ஆண்டவரிடத்துல திரும்புறத இந்த ஆண்டு கர்த்தர் அப்படிப்பட்ட கிரியைகளை செய்ய போறாரு. இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு போறாங்க. பெரிய ஊழியக்காரர் அங்க இருக்காரு, அந்த கூட்டத்துல பங்கெடுக்க போறேன், அந்த கருத்தரங்களை பங்கெடுக்க போறேன், அங்க ஒரு பெரிய அப்போஸ்தலர் இருக்காரு, பெரிய தீர்க்கதரிசி இருக்காருன்னு இங்கிருந்து அமெரிக்காவுக்கு, ஆப்பிரிக்காவுக்கு போறாங்க, கொரியாவுக்கு போறாங்க. ஆனா அதே மாதிரி இந்தியாவுக்கு வெளிநாடுகள்ல இருந்து இந்தியாவில் ஒரு ஊழியம் இருக்கு, ஒரு ஊழியக்காரர் இருக்காரு, அங்க போய் நான் கற்றுக்கொள்ள போறேன், அங்க போய் நான் ஆசீர்வதிக்கப்பட போறேன்னு ஸ்பிரிச்சுவல் டூரிசம் டு இந்தியா, இந்தியாவுக்கு ஒரு ஆவிக்குரிய சுற்றுலா வருவது இந்த ஆண்டுல நடக்க ஆரம்பிக்கும். எப்படி பௌத்தர்கள் கயாவுக்கு வருகிறார்களோ பல நாடுகள்ல இருந்து, அந்த மாதிரி வெளிநாடுகள்ல இருந்தும் நம்முடைய ஊழியங்கள்ல கற்றுக்கொள்ள, நம்முடைய ஊழியங்களிலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஒரு கூட்ட ஜனங்கள் வெளிநாடுகளிலிருந்து வருவார்கள். அப்படிப்பட்ட கிரியைகள் நடக்கும். தாமதமாகி கொண்டிருக்கிற வாக்குத்தத்தங்கள் இந்த ஆண்டு சீக்கிரமா நடக்கும். ஃபர்ஸ்ட் கியர்ல போயிட்டு இருக்கிற வாக்குத்தத்தங்கள் எல்லாம் டாப் கியருக்கு வேகம் எடுத்து இந்த ஆண்டிலே தீவிரமா வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். தீர்க்கதரிசிகள் எழும்புவார்கள். தீர்க்கதரிசிகள் நம்ம நாட்டில் ரொம்ப குறைவு, உலகத்திலே ரொம்ப குறைவு. தீர்க்கதரிசின்னு போட்டுக்கிறாங்க. ஒரு தீர்க்கதரிசி ஒருத்தர் சொன்னாரு, ஒரு ஊழியக்காரர், நல்ல ஊழியக்காரர் தான். அவர் சொன்னாரு, ஒருத்தர் பேரை சொல்லி அவரை தவிர எவனும் தீர்க்கதரிசி இல்லைன்ட்டார். அப்புறம் அடுத்த மாசம் அவர் தனக்கு தீர்க்கதரிசின்னு பட்டம் போட்டுக்கிட்டார். அப்புறம் அவர் மகன் இப்போ ஊழியத்துக்கு வந்திருக்கிறான், ஒரு வாலிப பையன், அவனும் தீர்க்கதரிசின்னு போட்டுக்கிட்டான். தீர்க்கதரிசின்னு தன்னை சொல்லிக் கொள்கிறவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவங்க தீர்க்கதரிசிகள் கிடையாது. 100 பேர், நூற்றுக்கணக்கான பேர் தங்களை தாங்களே தீர்க்கதரிசிகள்னு போட்டுக்கிறாங்க. அல்லது மக்கள் அவங்களுக்கு ஒரு 4 தீர்க்க தரிசனம் 2 வெளிப்பாடு சொன்னவங்கள தீர்க்கதரிசின்னு போட்டு அடிச்சிடுறாங்க, நோட்டீஸ் அடிச்சிடுறாங்க. நான் அந்த தீர்க்கதரிசிகளை சொல்லலை, உண்மையான ஒரிஜினல் தீர்க்கதரிசிகளை சொல்றேன். 24 கேரட் தீர்க்கதரிசிகள் அவர்கள் தேசத்தில் எழும்புவார்கள். அதே போல அரசாங்க அதிகார மையங்களிலும் தேவ பிள்ளைகள் இடம்பெறுவார்கள். எப்படி பார்வோன் அரண்மனையில யோசேப்பு இருந்தானோ, பாபிலோன் அரண்மனையில தானியேல் இருந்தானோ, பெர்சி அரண்மனையில மொர்தெகாய் இருந்தானோ, கோரேசனுடைய அரண்மனையில நெகேமியா இருந்தானோ, அந்த மாதிரி எல்லா அலுவலகங்களிலும், பிரதமர் அலுவலகத்திலும், முதல்வர் அலுவலகத்திலும், ஜனாதிபதி அலுவலகத்திலும், எல்லா அலுவலகங்களிலும் தேவ பிள்ளைகள் அங்கே இடம்பெறுவார்கள். தேவ பிள்ளைகள் அங்கே ஊடுருவார்கள். அது இந்த ஆண்டில் நடக்கும். ஆயுசு குறைவுள்ளவர்களுக்கு ஆண்டவர் ஆயுசை நீட்டித்து கொடுக்கிறார். ஆயுசு குறைவுள்ள தேவ பிள்ளைகள் யாருக்கெல்லாம் ஆயுசு முடிஞ்சிடுச்சோ 2026 அவர்களுக்கு கர்த்தர் ஆயுசை நீட்டித்து கொடுக்கிறார். யாருக்கெல்லாம் ஒரு நிறைந்த ஆயுசு இல்லாம ஒரு 80 வயசுக்கு கீழே அல்லது 70 வயசுக்கு கீழே இருக்கிறாங்க, குறிப்பா 70 வயசுக்கு கீழே இருக்கிற தேவ பிள்ளைகள் ஆயுசு முடிஞ்சு போச்சு என்கிற நிலையில் இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் இந்த ஆண்டுல ஆயுசை நீட்டித்து கொடுப்பார். இது கர்த்தர் இந்த ஆண்டை குறித்து காண்பித்த வெளிப்பாடுகள். இந்த ஆண்டுக்காக நாம் ஜெபிக்கலாம். பிதாவே, Jesus வின் நாமத்துல இந்த ஆண்டுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, 2026க்காக ஜெபிக்கிறோம். 2025 முழுவதும் நீர் போதுமானவராய் இருந்தீர்.
வாக்கு மாறாதவராய் இருந்தீர். நன்றி சொல்கிறோம், நன்றி சொல்கிறோம். நன்றி உள்ளவர்களாய் நாங்கள் காணப்பட உதவி செய்யும். சாட்சிகளாய் இருக்க சாட்சி சொல்ல உதவி செய்யும். 2026க்காக நன்றி ஆண்டவரே. தங்க வெள்ளித்தட்டிலே வைத்து தங்க பழம் போல 2026 உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ தருகிறதற்காக நன்றி. உலகத்தாருக்கோ அது முள்ளாக இருக்கும். 2026 தேவ பிள்ளைகளுக்கு பொற்பழங்களாக இருக்கும். உலகத்தாருக்கோ அது முள்ளாக இருக்கும். ஆண்டவரே, புதிய நோய், அது கொள்ளை நோய் அல்ல, ஆனாலும் ஒரு புதிய நோய் ஒன்று, ஒரு தோல் ரீதி சம்பந்தமான ஒரு புதிய நோய் இந்த உலகத்தில் பரவும். ஆண்டவரே, அப்படிப்பட்ட ஜனங்கள் ரட்சிக்கப்பட, அவங்க ஆண்டவரை அறிந்து கொள்ள, சுகம் பெற, ரட்சிக்கப்பட ஜெபிக்கிறோம். தேவ பிள்ளைகள் ஆண்டவரே, எகிப்தின் வாதையிலிருந்து இஸ்ரவேலர் காக்கப்பட்டது போல உண்மையான இஸ்ரவேலர்கள், உண்மையான தேவ பிள்ளைகள் அந்த நோயிலிருந்து காக்கப்படுவார்கள். ஒரு வித்தியாசம் இருக்கும். அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மட்டுமல்ல, நீர் கொடுத்த வசனத்தின்படி ஆண்டவரே, நாங்கள் மற்றவர்களுக்காக ஜெபிக்க, அதிகாரம் உள்ளவர்களுக்காக, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக, ராஜாக்களுக்காக, ஊழியங்களுக்காக, ஊழியக்காரர்களுக்காக, சபைகளுக்காக, நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக நாங்கள் வேண்டுதல்களை, விண்ணப்பங்களை, ஸ்தோத்திரங்களை இந்த ஆண்டு யோபுவை போல, பவுலை போல நாங்கள் ஏறெடுக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. ஒரு விண்ணப்பத்தின் ஆவியை ஊற்றும் தேவ ஜனத்தின் மீது ஒரு விண்ணப்பத்தின் ஆவியை ஊற்று ஆண்டவரே கர்த்தாவே. மட்டுமல்ல கர்த்தாவே, நாங்கள் சிறையிருப்பிலிருந்து ஆண்டவரே வெளியே வர, அது யோபுவின் சிறையிருப்பாக இருந்தாலும் சரி, வியாதியாக இருந்தாலும் சரி, தனிமையாக இருந்தாலும் சரி, இழப்பாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து வெளியே வர ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்கிறதற்காய் நன்றி. அல்லது தானியேலை போன்ற சிறையிருப்பாக இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய ஊழிய சமூக பொருளாதார ஆசீர்வாதங்கள் இருந்தாலும் சிறையிருப்பில் தான் இருக்கிறேன் என்கிற நிலையிலிருந்து ஆண்டவரே இந்த ஆண்டுல வெளியே கொண்டு வருகிறதற்காக நாங்கள் சோத்திருக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா, நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. கடிந்து கொண்டு ஆலோசனை சொல்கிற அநேக ஆண்டவரே தேவ பிள்ளைகளை, தேவ ஊழியக்காரர்களை நீர் எழுப்புகிறதற்காக சோத்திரம், நன்றி ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே. மட்டுமல்ல, தகப்பனே, நாங்கள் மற்ற எல்லா காரியங்களும் வாலிப பிள்ளைகள் அதிகமாக ரட்சிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு பூரண விளைவு, பூரண பலன் ஊழியங்களில், மிஷினரி ஊழியங்கள், சுவிசேஷ ஊழியங்கள், சபை ஊழியங்கள், சிறுவர் ஊழியங்கள், வாலிபர் ஊழியங்கள், மீடியா ஊழியங்கள், எல்லா ஊழியங்களிலும் ஒரு பூரண விளைவு உண்டாக ஜெபிக்கிறோம். 2 மடங்கு பலன் கிடைக்க, சிரேஷ்ட புத்திர பாகம் கிடைக்க ஆண்டவரை வாலாகாமல் தலையாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, ஆயுசு பூர்த்தி நிறைவு ஆகாதவர்களுக்கு நிறைவான ஆயுசு, தீர்க்க ஆயுசு ஆண்டவரே உண்டாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்படி செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா வெளிப்பாடுகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, அதிகார மையங்கள்ல உம்முடைய பிள்ளைகள் ஊடுருவ, யோசேப்பை போல, தானியேலை போல, மொர்தெகாயை போல, நெகேமியா போல ஊடுருவ நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உமக்கு சோத்திரம், உமக்கு நன்றி. பெண்களின் சேனை எழும்ப, சகோதரிகளின் சேனை எழும்ப, குறிப்பா பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு போராடுவதில் சகோதரிகளின் சேனை முன்னே நிற்க, உபத்திரவங்கள், பாடுகள் இவற்றை முன்னே நின்று, சகோதரர்களை விட முன்னே சகோதரிகள் நின்று அவற்றை சந்திக்க ஆண்டவரை மேற்கொள்ள, பெண்களின் சேனையை, சகோதரிகளை, குறிப்பா ஆண்டவரே பெண் தலைவிகளை, ஆவிக்குரிய தலைவிகளை, ஊழிய தலைவிகளை நீர் எழுப்புகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. வார்த்தைக்காக ஒரு பெரிய கூட்டத்தை, அன்னைக்கு 12 பேர் தான் இருந்தாங்க வார்த்தைக்கு, எல்லாரும் போயிட்டாங்க யோவான் 6ல. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கூட்டம் வந்துருச்சு. ஆண்டவரே, வார்த்தைக்காக ஒரு கூட்டத்தை, ஒரு பெரிய கூட்டத்தை நீர் எழுப்ப போகிறதற்காக நாங்கள் சோத்தரிக்கிறோம். வெளிநாடுகள்ல இருந்தும் கற்றுக்கொள்வதற்காக, இந்திய ஊழியங்கள்ல இருந்து கற்றுக்கொள்வதற்காக, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்காக அநேகர் வரப்போகிறதற்காக சோத்திரம். தீர்க்கதரிசிகளை எழுப்ப போகிறதற்காக சோத்திரம். வாக்கு தத்தங்கள் தாமதித்துக் கொண்டிருக்கிற வாக்கு தத்தங்கள் துரிதமாக நிறைவேறப் போகிறதற்காக சோத்திரம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தேசத்திற்காக ஜெபிக்கிறோம். குடியரசுத் தலைவர், பிரதமர், மத்திய அமைச்சர்கள், எம்பிக்கள், IAS, IPS உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் ஆண்டவரே, அதே போல முதலமைச்சர்கள், கவர்னர்கள், மந்திரிகள், எம்எல்ஏக்கள் யாவருக்காக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். அரசியல் கட்சி தலைவர்கள், கல்வி தலைவர்கள், மருத்துவ தலைவர்கள், மீடியா தலைவர்கள் எல்லாருக்காக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். கர்த்தாவே, விளையாட்டுத்துறை, எல்லா துறைகளிலும் தேவ பிள்ளைகள் எழும்ப உம்முடைய நாம மகிமைப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம்.
கிறிஸ்தவர்களுக்கு, தேவ பிள்ளைகளுக்கு விரோதமான எல்லா உபத்திரவங்களும் ஆண்டவரே மாறி போக, ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய விடுதலை உண்டாக, ஆண்டவர் நித்திய கனமகிமை உண்டாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உமக்கு தமிழக தேர்தலுக்காக ஜெபிக்கிறோம். தமிழகத்தில் உமக்கு சித்தமானவர்கள் ஆட்சிக்கு வர, ஆண்டவரே உமக்கு சித்தமானவர்கள் எம்எல்ஏக்களாக தெரிந்தெடுக்கப்பட, உமக்கு சித்தமானவர்கள் மந்திரிகளாக, முதல் மந்திரியாக வர, நாங்கள் எதிர்கட்சி தலைவராக வர நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் குறுக்கிடுவீராக, தலையிடுவீராக. கர்த்தர் உமக்கு இஷ்டமானவனுக்கு அதிகாரம் கொடுக்கிறீர். மனித ராஜ்யத்தில் நீர் ஆளுகை செய்கிறீர். சோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. சபைகளை, மிஷினரி பணிகளை, சுவிசேஷ பணிகளை ஆண்டவரே, மீடியா ஊழியங்களை, வேதாகம கல்லூரிகளை பொறுப்பெடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த BrightKennedyMinistries சேனலுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அதனுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக, வியூவர்ஸ்க்காக ஆண்டவரே, அதனுடைய அட்மின் தம்பி ஜோசப் கிங்ஸ்லிக்காக ஆண்டவரே, அநேகருக்கு இதை ஷேர் பண்ணுற வாலண்டியர்ஸ்க்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பிசிஐ ஏபிசிடி ஊழியங்களுக்காக, அதனுடைய தலைவர்களுக்காக, அதனுடைய பொறுப்பாளர்களுக்காக, அதனுடைய ஆண்டவரே உறுப்பு ஊழியக்காரர்களுக்காக, ஊழியங்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். மாணவர்களுக்காக செபிக்கிறோம். இந்த ஆண்டை ஆசீர்வதித்து தாரும். Jesus வின் மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.